இன்றைக்கு ஏறக்குரிய இந்த நாள் கேப்டனுடைய இறுதி சடங்கு ஏறக்குரிய தீவு திடலிருந்து தலைமை கழகம் வரைக்கும் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக அந்த பயணம் இருந்திருக்கு வழி நெடுக்க கேப்டனுக்கு வரவேற்பு கொடுத்த அத்தனை தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கழகத்தினருக்கும் பொதுமக்கள் என்னுடைய நன்றிகளை நமது தேமுதிக சார்பாக உரித்தாக்குகிறேன் இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு தலைவருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய கிடைச்சிருக்கு இரண்டு நாட்களில் கேப்டனுடைய இறுதி சடங்கில் கலந்து கொண்டவர்கள் பதினைந்து லட்சத்திற்கும் மேலானவர்கள் என்பதை சொல்லி இருக்காங்க இது ஒரு எமோஷனல் பாசமான ஒரு தர்மமும் அவருடைய நல்ல எண்ணமும் கடைசி வரைக்கும் அனைவருக்கும் உதவி செய்த அந்த குணமும் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களே இன்னைக்கு தெருவுல வந்து நின்று பிரிட்ஸ் எல்லாம் தூவி அவரை நிச்சயமாக சொர்க்கத்திற்கு கூப்பி நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நீங்க எல்லாரையும் உங்க உள்ள விடணும் தான் எனக்கு ஆசை உங்க எல்லாருக்கும் தெரியும் நம்மளுடைய அலுவலகம் மிகவும் சின்ன இடம் அதனால இன்னைக்கு முதலமைச்சர் அமைச்சர்கள் விஐபி எல்லாரும் வந்திருந்தாங்க அதே மாதிரி இந்த இறுதி சடங்கில் பங்கேற்க வந்திருந்த நமது ஏடிஎம்ஜே அமைச்சர் ஜெய்குமார் அவர்களுக்கும் ஜி கே வாசன் அவர்களுக்கும் அதே போல ஓ பி எஸ் அண்ணன் அவர்களுக்கும் கவர்னர் அவர்களுக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் நான் யாரோ பேர் விட்டு போயிருந்தா அது தப்பா எடுத்துக்காதீங்க அந்த அத்தனை பேருக்குமே தேமுதிக சார்பாக நம்ம நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு கேப்டனுடைய இந்த இறுதி சடங்குக்காக கண்டோலன் சார்பாகவும் குடும்பத்தின் சார்பாகவும் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார் அவருக்கு கேப்டன் நம்ம நன்றிகளை அதே இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா எல்லாருக்கும் அதாவது இப்போ நீங்க எல்லாரும் வெளியிருந்து கேட்டிருப்பீங்க அரசு மரியாதையுடன் இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க நமது தலைவர் அவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய உரிய மரியாதைக்கான அந்த நல்ல வைத்து சிறப்பான தலைவர் அவர்களை நாம் உடல் அடக்கம் செய்திருக்கிறோம் எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன் தலைவர் அவர்களுடைய கையில என்னைக்கும் நம்ம கட்சி மோதிரம் போட்டிருப்பார் அது அவர் கையிலயே இருக்கட்டும் அவருடைய அவர் ஆரம்பிச்சிருந்த கட்சி அந்த மோதிரம் என்றைக்கும் அந்த மோதிரத்தோடையும் அந்த கட்சி வேஷ்டினோடு தான் நம்ம தலைவர் அவர்களை இன்னைக்கு நல்லடக்கம் பண்ணியிருக்கோம் அதனால உங்க எல்லா தொண்டர்களுக்கும் என்னுடைய உங்கள் பாதம் பணிந்து உங்கள் அன்னியாக இந்த நேரத்துல என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா இன்னைக்கு ஒரு மிக மிக நம்ம ஒரு சோகமான ஒரு நிலையில இருக்கும் நம்ம தலைவரையே நாம இழந்து இருக்கிறோம்

தலைவருக்கும் வந்து சமாதி அமைத்து இருக்கிறார்கள் அதே நமது தலைவர் அவர்களுக்கும் நம்பர் ஒன் குவாலிட்டியில சமாதி அமைத்து அங்க அவருடைய புகைப்படம் வைக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் விளக்கு டெய்லி பூ அலங்காரம் செய்து அவருக்கு டெய்லி நம்ம பூஜை செய்து ஒட்டுமொத்த தொண்டர்களும் வந்து அவரை வழிபடக்கூடிய ஒரு கோயிலாக நிச்சயமாக நாம மாற்ற இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் தெரிவிச்சுக்கிறேன் அதனால இவ்வளவு நாள் ரெண்டு நாட்கள் எங்களுடனே நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்து தலைவருடைய இறுதி பயணத்தை நல்லபடியாக நம்ம முடிச்சிருந்தோம் நிச்சயமாக தலைவர் எங்கேயும் போயிடல நம்ம கூட தான் இருக்கிறாரு நம்மளில் ஒருவராக நமக்குள்ளதான் நம்ம தலைவர் இருக்கிறார் என்பதை நீங்க எல்லாரும் நினைங்க அவர் நிச்சயம் வானுலகத்துல இருந்தாலும் சொர்க்கத்துக்கு தான் அந்த ஆத்மா போயிருக்கும் தர்மவான் கர்ணன் அவரு அதனால அங்கிருந்து நம்மளை வாழ்த்திக்கிட்டு தான் இருப்பாரு ஒவ்வொருவரையும் அவர் வாழ்த்திக்கிட்டு தான் இருப்பார் என்பதை நிச்சயமாக இந்த நேரத்துல சொல்றேன் அதனால அத்தனை பேருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அத்தனை நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் தொண்டர்கள் எல்லாரும் தொண்டரணி எல்லாம் ஒவ்வொருத்தர நான் சொல்ல முடியாது அத்தனை பேருக்கும் இருகரம் கூப்பி என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி நம்ம கேப்டன் பயணிச்சது கலைத்துறை இருந்தும் பல்வேறு பேர் வந்து கேப்டனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி இருக்காங்க எனவே உலகை சேர்ந்த அனைவருக்குமே தேமுதிக சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம் எனவே யார் பேராவது விட்டு போயிருந்தா தப்பா எடுத்துக்காதீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரொம்ப ஒரு சோகமான ஒரு மனநிலையில தான் எல்லாருமே இருக்கிறோம் அதனால நிச்சயமாக இனி வருங்காலங்கள நான் வந்து பிரஸ் மீட் வைக்கும்போது இன்னும் தெளிவாக உங்களுக்கு எல்லாவற்றையும் பேசுவேன் என்று சொல்றேன் அதனால நீங்கள் அனைவரும் பத்திரமாக வீடு போய் சேர வேண்டும் அது இப்பதான் எனக்கு நிம்மதி ஏன்னா தமிழ்நாடு முழுக்க இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருக்கீங்க நம்ம கேப்டன் உங்கள் அண்ணியும் என்னைக்கும் சொல்வேன் நீங்கள் அத்தனை பேரும் பத்திரமாக வீடு சென்று சேரும் வரை உங்களை ஏன் நினைச்சுட்டு இருப்பேன் எனவே எல்லாரும் பத்திரமா வீடு போய் சேருங்கள் என்று சொல்லி வீழ்வது நாமாக இருப்பின் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும் நமது முரசு வெற்றி முரசாக தமிழகம் என்று ஒழிக்க இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற தலைவரின் பாணியை என்றைக்கும் கடைபிடித்து எல்லோரும் நாம் ஒற்றுமையோடு இருந்து தலைவருக்காக அவர் கனவு அவர் லட்சியத்தை வென்று எடுத்து அந்த வெற்றி கனியை அவருக்கு சமர்ப்பிப்போம் என்று அனைவரும் ஒன்று சேர்ந்து உறுதிமொழி ஏற்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்